இந்த வேலவனை பார்த்ததுமே ஏலங்கடி ஏலேலோ, மனசெல்லாம் குளிர்ந்து போச்சு ஏலங்கடி ஏலேலோ. நாங்க போன ஊர் திருச்செந்தூர் ஏலங்கடி ஏலேலோ, திரும்ப திரும்ப போக தோணும் ஏலங்கடி ஏலேலோ. மண்டியிட்டு நடந்தாலும் மடிப்பிச்சை எடுத்தாலும் அவன் முன்னே செய்வதினால் வருத்தமில்லை ஏலேலோ. சிவனாண்டி மகந்தாங்க ஏலங்கடி ஏலேலோ, பார்வதியின் செல்லந்தாங்க ஏலங்கடி ஏலேலோ. கலியுக தெய்வம் தாங்க ஏலங்கடி ஏலேலோ, காக்கும் தெய்வம் கந்தன் தாங்க ஏலங்கடி ஏலேலோ. அவன் பணம் காசு கேட்கலங்க ஏலங்கடி ஏலேலோ, நீங்க கஷ்டப்பட நினைக்கலங்க ஏலங்கடி ஏலேலோ. அவன் காலடியில் விழுந்து விட்டால் ஏலங்கடி ஏலேலோ, கண் இமைக்காமல் காத்திடுவான் ஏலங்கடி ஏலேலோ. இந்த வேலவனை பார்த்ததுமே ஏலங்கடி ஏலேலோ, மனசெல்லாம் குளிர்ந்து போச்சு ஏலங்கடி ஏலேலோ. நாங்க போன ஊரு திருச்செந்தூர் ஏலங்கடி ஏலேலோ, திரும்ப திரும்ப போக தோணும் ஏலங்கடி ஏலேலோ.